வணக்கங்க. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம்னா ஈரோடு ஸ்பெஷல் நல்லாம்பட்டி சிக்கன். இதுக்கு மசாலா நம்ம வந்து ஓனாகவே தயாரிக்க போகிறோம். எப்படின்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, சோம்பு அரை ஸ்பூன், பட்டை ஒரு இன்ச் அளவுக்கு, கிராம்பு ரெண்டு. இதை போட்டு நல்லா வறுக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுங்க, நல்லா வ வறுப்படணும். ஓரளவுக்கு வறுப்பட்டோன்னே கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டோம்னா தான் அந்த மணம் நல்லாயிருக்கும் அந்த மசாலாவில். நல்லா வறுத்து ஆறின பின்னாடி ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கணும். தரு தருன்னு வேண்டாம், நல்லா நெகு நெகுன்னே அரைச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக நெகு நெகுன்னு ஆயிடுச்சு. இன்னி ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, இது வந்து நான் ஒரு முந்நூறு கிராம் சிக்கன் தான் செய்கிறேன், அதனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். காஞ்ச மிளகா விதையை நீக்கிட்டு ஒரு எட்டு மிளகா நான் ஒரு முந்நூறு கிராம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் சேர்த்தி வேணும்னா சேர்த்தி போட்டுக்கோங்க, கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கலாம். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் நல்லா வணக்கி விடுங்க, வெங்காயம் கொஞ்சம் வேகட்டும். இப்போ இது கூட உப்பு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்கட்டும். இப்போ வந்து இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போக வரையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்தி நல்லா கிளறி விட்டுக்குங்க. இப்போ வந்து இது கூட நம்ம தக்காளி, நான் முந்நூறு கிராம் காட்டி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். தக்காளி ரொம்ப அதிகமாகவும் போட வேண்டாம், அப்புறம் இனிச்சிட்டு இருக்கும். நல்லா தக்காளி வெந்த பின்னாடி சிக்கனை இது கூட சேர்த்திக்கலாம். சிக்கன் வந்து நான் பிராய்லர் கோழி தான் எடுத்திருக்கோம். சிக்கனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்திக்கலாம். இதை நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இப்போவே லைட்டாக தண்ணி விடும் சிக்கனு, அதனால் நல்லா கிளறி விடுங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பிராய்லர் சிக்கன் காட்டி இதே கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடும். அது கூட நாம் இன்னொரு ஒரு கப் லெவலுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும். இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்துச்சுன்னா போதும். அதனால் தண்ணி நல்லா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சீக்கிரம் வேகும். இப்போ வந்து அடுப்பு கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விடுங்க. அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம சிக்கன் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுச்சுன்னா போதும். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு சுண்டிடுச்சு. இது கூட ஒரு கப்பு சின்னதாக நறுக்கின தேங்காயை சேர்த்திக்குங்க. தேங்காய் போட்டிங்கன்னா அதனோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் தேங்காய் போடுறது. தேங்காய் கம்பல்சரி கிடையாது. அப்புறம் எல்லாம் முடித்த பின்னாடி கொத்தமல்லி தலையை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இது கூட இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தேவையான சிக்கனை எடுத்து வச்சுட்டு சட்டியில் மீதி கிரேவி இருக்கும், அது கூட கொஞ்சம் சிக்கனை வச்சு ரைஸ் ஒரு கப்பை போட்டு நல்லா கிளறி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நல்லா கிளறிக்குங்க. ஃபுல்லாக ரைஸில் ஃபுல்லாக ஒட்டுற மாதிரி நல்லா கிளறிக்கணும். இப்போ வந்து உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் லைட்டாக தூவிக்கலாம். ஏன்னா ரைஸ் போடுறோமில்ல, அதனால் உப்பு போட்டோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.